வணக்கம் மக்களே, இப்போ நம்ம ஆதனூரில் தான் ஒரு இடத்த பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு பூர்வீக இடம். இதெல்லாம் சப்டிவிஷன் பண்ணி விற்றுருக்குறாங்க. இதுதான் அந்த இடம். இதில் கிணறு இருக்குது, ஒரு ஷெட்டு இருக்குது. மொத்தம் 2100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க இது. அது பாருங்கள், அது ஆதனூர் மெயின் ரோடு. இதுதான் தார் ரோடு பாருங்கள். இது பஸ் ரோடு. இதுலேருந்து ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டாவது இல்லை மூணாவது பிளாட்டுன்னு நினைக்கிறேன். இது மொத்தம் 12 அடி ரோடு தான். ரோடோடைய வித்து 12 அடிங்க. இடம் வந்து நார்த்து ஃபேஸிங். இது ஒரு சின்ன ஸ்ட்ரீட்டு தான், அதோட முடியுது இந்த இடம். அந்த அந்த முனையோட முடியுது. அதிகபட்சம் இந்த இடத்துக்கு அப்புறம் ஒரு 3 வீடு தான் இருக்கும். இது வந்து இதான் அளவு. இந்த கல்லுலேருந்து இந்த பக்கம் ஒரு கல் இருக்குது. இதில் கிணறுலாம் இருக்குங்க, ஒரு ஷெட்டும் இருக்குது. இங்கே பாருங்கள் கல். இதுதான் ஃப்ரண்டேஜ். நார்த்து. இது நார்த்து வந்து 27.6. இதுக்கு நேர் ஏற்ற மாதிரி இருக்கிறது சவுத்து. அங்கே வந்து 30.5. ஒரு 2.5 அடியில் வரலாம், கொஞ்சம் லைட் கோஸ் வரும். லெஃப்ட் சைடு 71 வருது. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஈஸ்ட் சைடு. ரைட் சைடு 73.5 வெஸ்ட்டு. வண்டிலாம் போகுது பாருங்கள். அதான் Aadhanur main road. Kannadasan Nagar bus stopping அங்கேருந்து நியர்பை தான். நல்ல ரோடு ஆக்சஸ் இருக்குது. இதுதான் ஆதனூர் மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ப்ரைஸ் வந்து 3300 பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. சின்னதாக நெகோஷியேட் பண்ணலாம். வாங்க, நம்ம நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். DTCP approved தாங்க இது.